நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம். தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம்.
நோ, அங்கே போய் நில்லு. நவதானி அங்கே இருக்குது பாரு. உன்னை டாம் கிட்ட வீடியோ காமிச்சு உன்னை என்ன வேலை பண்ணுறதுன்னு பாட்டு. போ, தட்டு கையில் பிடி, தாம்பூல தட்டு. போ, வேப்பெல்லாம் எடுத்துக்கோ, பெரம்பெல்லாம் எடுத்துக்கோ, எடுத்து கொடு. அண்ணா குமாரண்ணா. போ, அண்ணன் பக்கமான போ, என்னென்ன பக்கமான. ஆ, தட்டு கையில் வச்சிரு. சத்தியம், எங்கள் அம்மா இருக்கிறாங்க பாரு.
அப்படியே சப்பி துணி.
சாப்பிடுவாங்க ஆட்டம்.
ஐயா, மென்னு துண்ணுமா?
ஆ, கைட்டு போட்டியா நகை நட்டலாம்.
தெரியாது சொல்லும்போது.
தோய் பொண்ணெல்லாம் தோய் மாப்பிள்ளை அனுப்பு.
கூட.
ஆட்டுக்காடு அவுட் பேசிக்கிறேம்மா தாயே செல்லி.
அதே மாதிரி
போ போ.
ஆ ஆமாம். இது இது இதுவா இது அதுக்கடுத்து அந்த படமா தூங்கணுமா?
பெருசா
இது என்ன தூங்கணும்? அது எதுக்கு தூங்குதா?
ஃபஸ்ட்டு எடுத்தால ரெண்டாவது ரெண்டாவது அப்படி எடுக்கணும்.
அவ்வளோதான். ஆனால் ஓடிங்குது, கை மாறிக்குது பாரு. உன் கையே செல்ல மாறிக்குது.
ஆ வாங்கிப்பா.
ஆம்பளை பண்ணிட்டு வாங்க பாக்கியா, ரெண்டு பேரா வெத்தலை பாக்கு காலி ஆகிக்குது பாரு.
ஜாலியாக இது பண்ண அம்மா வந்துடும்.
இந்த அம்மாவுக்கு ஜோடி காணுமா?
அதெல்லாம் வெத்தலை பாக்கில் வைக்கணும்.
இந்த அம்மாவுக்கு ஜோடி காணுமா? வா வா இங்க இங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கோமா.
வா, வெத்தலை பாக்கு காலி ஆகிருக்குதா?
100 ரூபாய் தான் வச்சிருந்த பையன்.
சரி சரி வா. 100 ரூபாய் எத்தனை எப்படி ஒரு பொண்ணு போகலாம் வச்சாரு பாரு, 1001 ரூபாய். அந்த மாதிரியே வைக்கணும் துட்டெல்லாம் தர்சனம் எல்லாம். எந்த ஊரா?
அது பண்ணி இல்லை, அது பண்ணி இல்லை, அந்த அம்மா கூட இல்லை.
ஆ காரு இங்க பொண்ணை கைப்பிடி வா, மாப்பிள்ளை ரெண்டு பேரும் கைப்பிடிங்க. ஏன்னா அப்படி போய் நில்லு. ஆ அப்படி நில்லு. அங்கே பாரு, அங்கே பாரு. குடி கை தொட்டு. மல்லிகை முல்லை இருவாட்சி குங்குமம் தனம் தானம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த காரூர் கிராமத்தில் சிலம்பாக வாழ்ந்திருக்கும் அண்ணன் பேர் என்ன?
ஆ. ஆ.
பயணி அவர்கள்.
ஆ.
ஓம் சத்தியம்மாவுக்காக பட்டப்பே தாமரையம் ஆடும்பாட பூஜைக்கு காரூர் கிராமத்தில் சிலம்பாக வாழ்ந்திருக்க அண்ணன் அவர்கள் 5001 கொடுத்து கொண்டார்.
ஆமாங்க. ஆ. ஆ. ஆ.
சும்மா எடுத்து பாயிட்டு இருந்தேன் துட்டு ஆ அதுதான் துட்டு எடுத்தியா?
ஆ போய் கட்டி கட்டி வந்துருமா போமா.
ஆ நிறுத்திக்கணும் நிறுத்திக்கணும்.
வருமா நான் சொல்லுமா. எம்மாடி ஊருக்கு அதிகாரியா உத்தமியே எம்மனே செல்லி அம்மா.
ஏமா ஏமா நீ ஊருக்கு அதிகாரி, எங்க உத்தமிய செல்லியம்மா.
ஆ எம்மாடி அரியறிந்து என்ன கட்டி அந்த அண்ணர்களை காவல் வைத்தாய். ஆ எம்மடியா தூக்கி வைக்க தூக்கி வைக்க கால்களுக்கு கால்களுக்கு தூக்கி முள்ளு ஓம் சக்தி சொல்லாராயா. தூக்கி வைக்க.